அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
பதவியை பிடுங்கிய ஜூம் மீட்டிங், பெண் எம்பி கொடுத்த புகார். விரக்தியில் KS அழகிரி. திடீர் முடிவுக்கு இதுதான் காரணமா? பதவி பறிப்பும் பகீர் பின்னணியும். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தைகள் வேகம் எடுத்துள்ளன. இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக இருந்து வந்த KS அழகிரி அப்பதவியில் இருந்து அதிரடியாக நீக்கப்பட்டு தமிழ்நாடு சட்டமன்ற குழு தலைவராக இருந்து வந்த செல்வ பெருந்தகை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான அறிவிப்பை காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எஸ் ராஜேஷ்குமார் தமிழ்நாடு சட்டப்பேரவை காங்கிரஸ் குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பொறுப்பு வகித்து வந்த KS அழகிரியின் பங்களிப்புகளை காங்கிரஸ் கட்சி பாராட்டுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே சமயம் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அந்த வகையில் தமிழக முதல்வர் MK Stalin தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக முதல்வர் MK Stalin தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள சகோதரர் செல்வ பெருந்தகைக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சிறப்பாக வழிநடத்தி வெற்றிகள் பல குவித்திட்ட அருமை நண்பர் KS அழகிரியின் எதிர்கால பணிகள் சிறக்கவும், காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ராஜேஷ்குமார் செயல்பாடுகள் சிறக்கவும் வாழ்த்துகிறேன். இணைந்து பயணிப்போம், இந்தியாவை வெற்றி பெற செய்வோம் என பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட கு செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் பேசுகையில், அனுபவம் உள்ள தலைவர்களையும் அனுபவம் உள்ள தோழர்களையும் வைத்து காங்கிரஸ் கட்சி வலிமையானதாகவும் கட்டமைக்கப்படும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் 38 தொகுதிகளில் எங்கள் கூட்டணியை மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள். இந்த முறை 39 தொகுதிகளிலும் 100க்கு 100% வெற்றி பெறுவோம். கடந்த முறையை விட பெரும்பான்மையான வாக்குகளில் வெற்றி பெற எல்லா முன்னோட்டங்களையும் கையில் எடுப்போம் என தெரிவித்தார். அதே சமயம் காங்கிரசுக்குள் இருக்கும் வேறு சில அணிகளுக்கு செல்வ பெருந்தகையின் நியமனம் எரிச்சலை தந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. செல்வ பெருந்தகையின் நியமனத்தை ஒட்டி வரும் வாழ்த்துகளும் விமர்சனங்களும் ஒருபுறம் இருக்க, KS அழகிரியின் மாநில தலைவர் பதவி இதனால் பறிக்கப்பட்டுள்ளது என்கிற உறுதிப்படுத்தாத தகவலும் கசிய துவங்கியுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் ஜூம் மீட்டிங்கில் ஆலோசனை நடத்தினார் மேலிட பொறுப்பாளர் அஜோய் குமார். அப்போது பெண் எம்பி ஒருவருக்கும் காங்கிரஸ் தலைவராக இருந்த KS அழகிரிக்கும் இடையே வாக்குவாதம் வெடித்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண் எம்பியிடம், ஏற்கனவே உங்கள் தொகுதியில் கூட்டணி கட்சியினரை பகைத்துள்ளீர்கள், சொந்த கட்சியினரே நீங்கள் தொகுதியில் நின்றால் வேலை செய்ய மாட்டோம் என சொல்கின்றனர், உங்களுக்கு எப்படி மறுபடியும் அதே தொகுதியை வழங்குவது என கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது அந்த பெண் எம்பியும் பதிலுக்கு அழகிரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். ஒரு சமயத்தில் இருதரப்பினருக்கும் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்த மற்ற நிர்வாகிகள் தலையிட்டு அமைதிப்படுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக ஜூம் மீட்டிங்கில் நடந்ததை அகில இந்திய காங்கிரஸ் தலைமை கார்கேவுக்கும் எம்பி ராகுலுக்கும் கண்ணீர் மல்க அந்த பெண் எம்பி கடிதம் எழுதியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து இது குறித்து இருதரப்பிலும் விசாரணை மேற்கொண்டுள்ளது காங்கிரஸ் மேலிடம். இதில் அழகிரிக்கு எதிர்கூடாரமும் சேர்ந்து கொண்டு புகார் அளிக்க நிலைமை கைமீறி சென்றுள்ளது. இத்துடன் ஏற்கனவே இருந்த சில குற்றச்சாட்டுகளும் அழகிரியின் பதவி நீக்கத்திற்கு காரணமாக அமைந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அழகிரி ஆதரவாளர்களோ அதெல்லாம் ஒன்றுமில்லை, காங்கிரஸ் தலைவராக அதிக ஆண்டுகள் பதவி வகித்த வெகு சில தலைவர்களில் எங்கள் தலைவரும் அடக்கம், இது வெறும் நடைமுறை மாற்றம் தானே ஒழிய இதுபோல எல்லாம் எதுவும் நடக்கவில்லை என்கின்றனர். தலைவரை பிடிக்காதவர்கள் பரப்பும் இதுபோன்ற வதந்திகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை என்கின்றனர் அழகிரி ஆதரவாளர்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.